இன்றைக்கு சிந்திக்க இருப்பது நற்றிணையில் 166வது பாடல், தோழி கூற்றுப்பாடல், திணை குறிஞ்சி திணைக்குரிய பாடல். பாடியவர் பெருந்தேவனார். இரவு குறி வந்த தலைவன் சிறைப்புறமாக நிற்கின்றான். இப்பாடல் பாடியவர் பெருந்தேவனார். இரவு குறியில் தலைவன் வந்து நிற்கின்றான் சிறைப்புறத்தானாக. தலைவன் வந்து களவொழுக்கத்தில் ஈடுபட்டு தலைவியிடம் பேசுவதற்காக இரவு நேரத்தில் வந்து நிற்கின்றான். தொடர்ச்சியாக அவன் இரவு நேரத்தில் வருவதை அறிந்த தோழி இனி அவன் இரவு நேரத்தில் வருவது இயலாது என்பதனை அவனுக்கு குறிப்பால் உணர்த்துகிறாள். இப்படியாக அமைந்திருக்கக்கூடிய பாடல். எம்மூர் வாயில் ஒன் துறை தடைய கடவுள் முதுமரத்து உடனுறை பழகிய என்று தொடங்குகின்ற பாடல் நற்றிணை பாடல். இப்பாடலில் ஒரு ஊரினுடைய மையப்பகுதியில் கடவுள் உறைகின்ற ஒரு பழமையான மரம் இருக்கிறது. அந்த மரத்தில் தேய்ந்து போகாத வளைந்த வாயையும் தெளிந்த கண்ணையும் கூரிய நகத்தையும் உடைய கூகை, அது ஆந்தை இருக்கிறது. அந்த ஆந்தையை பார்த்து தோழி இவ்வாறு கூறுகிறாள். கூகையே, நீ குழறும்போது பலரும் அஞ்சுவர், இரவு நேரத்தில் தூக்கம் இழப்பர். எம்மால் அன்பு கொண்ட காதலர் இரவு நேரத்தில் வரும்பொழுது உன்னுடைய கடிய குரலினால் குழற அனைவரும் விழித்துக் கொள்கின்றனர் என்று சொல்லுகின்றார். அதாவது இரவு நேரத்தில் தலைவன் வருகின்ற பொழுது கூகை சப்தமிடுவதால் அந்த ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் தூக்கத்திலிருந்து எழுந்து விடுவர். அதனால் தலைவன் தலைவியை சந்திக்க இயலாது. அதனால் தலைவிக்கு துன்பம் நேரும் என்பதை தோழி மறைமுகமாக உணர்த்துகிறாள். அதனால் அந்த கூகையை பார்த்து நீ குழறாது இருப்பதற்காக ஆட்டின் இறைச்சியையும் நெய் சோற்றினையும் எலியினது புலாலையும் தருகிறேன் என்று சொல்கின்றார். அதாவது இந்த பொருள்களையெல்லாம் தோழி கூகைக்கு தருவதாக சொல்லுவதற்கு காரணம் அது சப்தமிடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் இதில் உள்ளுறை பொருள் என்னவென்றால், தலைவன் தினந்தோறும் வந்து இரவு நேரத்தில் சந்திப்பதை தவிர்க்க வேண்டும் என தோழி விரும்புகிறாள். தவிர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், தலைவன் தலைவியை விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தை சொல்லுகின்றாள். அந்த வகையில் அமைந்தது இந்த பாடல்.